அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட அ, ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், அதாவது D C C meeting நேற்றைய ம தினம் இடம்பெற்றது. இந்த கூட்டம் இடம்பெற்று முடிவடைந்த பின்னர் பெருமளவு மக்கள் தங்களுடைய குறைகளை கதைப்பதற்காக அ, அனுராகுமார திசாநாயக்காவுடைய அமைச்சர் இராமலிங்கம் அ, சந்திரசேகர் அவர்கள், அதாவது கடற்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் அவரையும், ஆ, பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அர்ச்சுனா ராமநாதன் அவர்களையும் ஆ, கூட்டம் நிறைவடைந்து வெளியேறி தங்களுடைய வாகனங்களுக்கு ஏறுகின்ற போது மக்கள் ஆ, அவர்களை முன்மறைத்து அவர்களை தடுத்து நிறுத்தி தங்களுடைய பிரச்சனைகளை கூறியிருக்கிறார்கள். ஆ, இந்த இடத்துல ஆ, அனுராகுமார திசாநாயக்காவுடைய அமைச்சர் ஆ, அமைச்சரும் கடற்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சருமான ஆ, இராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களை மக்கள் அஹ், அவருடைய வாகனத்தில் ஏற ஏ- ஏறிய போது மக்கள் அங்கு முன் முன்னே சென்று தங்களுடைய பிரச்சனைகளை அவரிடம் கூறியதாகவும், இதே போலதான் முன்னைய காலத்தில் டக்ளஸ் தேவானந்தா போன்ற அமைச்சர்களும் தங்களுடைய பிரச்சனை தீர்க்கவில்லை அஹ், என்று சொல்லி குறை குறை கூறி தங்களுடைய பிரச்சனையை தீர்க்குமாறு அவர் அவரை மறைத்து அஹ், தங்களுடைய குறைகளை கூறியிருக்கிறார்கள். இ- இதே மாதிரி அர்ச்சுனா ராமநாதன் அவர்களிடம் ஆஹ், நிறைய மக்கள் தங்களுடைய பிரச்சனை, தொழில் சம்பந்தமான பிரச்சனை மற்றும் அஹ், சமூகம் சம்பந்தமான பிரச்சனை போன்றவற்றுக்கான கடிதங்களையும் அதற்கான ஆவணங்களையும் அஹ், கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அஹ், இந்த நி- இந்த இந்த நிகழ்வு உண்மையிலே ஒரு ஆரோக்கியமான செயற்பாடாக காணப்படுகிறது. அஹ், தங்களுடைய குறைகளை அஹ், அவர்களுடைய அலுவலகங்களில் சென்று சந்திக்க முடியாதவர்கள் இவ்வாறான இடங்களில் சென்று, அதாவது மிக நீண்ட தூரம் கிளிநொச்சிக்கெல்லாம் சென்று தங்களுடைய பிரச்சனைகளை சொல்கின்றார்கள் என்று சொன்னால் உண்மையிலே அவர்கள் மீது நம்பிக்கை வைத்து அந்த பிரச்சனை தீர்க்கப்படும் என்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்போடு அவர்கள் கொடுக்கிறார்கள். அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் இராமலிங்கம் அஹ், சந்திரசேகர் போன்றோர் அந்த மக்களுடைய குறைகளை அஹ், செவித்தாய் செவிசாய்த்து அந்த பிரச்சனைகளை தீர்க்க முன்வர வேண்டும் என்பது அனைத்து அஹ், அனைத்து மக்களினதும் அஹ், அஹ், எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது. மேலும் இது போன்ற காணொளிகளை நீங்கள் பார்ப்பதற்கு எமது காணொளிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆக்கபூர்வமான கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொளிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆஹ் அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்துகின்ற போது தான் நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறாக இருக்கும். ஆஹ் தொடர்ந்தும் நாங்கள் காணொலிக்குள் பயணிப்போம்.
வழக்கு போய் கொண்டு கிடக்குறேன், ஒன்றுமே செய்யலாது. இது சம்பந்தமா கதைக்கவே இல்லை. வழக்கு முடியத்தான் பார்க்கணும். இது இல்லாட்டி வழக்கு விட்டு போனோம் நாங்கள் ஃபினிஷ் பண்ணணும்.
ஒன் அதே வழக்கு தொட தொடுத்து கொண்டே இருக்கிறோம்னா இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு பதில் நல்ல பதிலும் கிடைக்கல.
அதான் நம்ம வழக்குகளுக்கு இப்படியான விஷயங்கள் வழக்குகளுக்கு போய் ஒரு நாளுமே முடிக்கல.
இதால
என்னோட வேலை சம்பந்தமான விஷயம் தானே.
முடிக்கல.
அப்ப இதை இல்லாட்டி நீங்க சுப்ரீம் கோர்ட்ல போய் ரிட் எடுத்துருக்கோம், இதை கோர்ட் ஆஃப் அப்பீல்ல வந்தா நடக்குதா?
ஆமாம், அதுலதான் வழக்கு நடக்கு, அதெல்லாம் வழக்கு நடக்கு.
அதை உங்களை வேலை கொடுக்க சொல்லி சொல்ல இல்லையா?
ஓ, சுப்ரீம் கோர்ட்ல அன்றைக்கு ரெண்டா இந்த மாசம் பதினாறாம் தேதி கடைசியாக எங்களுக்கு ஒண்ணும் கிடைக்கல.
ஆனா இது இது சம்பந்தமா ஒன்றுமே கதைக்கல வழக்கு.
திரும்ப திரும்ப டேட் போட்டு கொண்டிருக்கிறோம். இப்ப
ஓ, அப்படித்தான் நடக்கும். அதான் இது இப்படியானதுல நீங்க சுப்ரீம் கோர்ட்டோட போறதை விட்டு போட்டு சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரியோட போய் கதைச்சு தான் முடிச்சிருக்கோம்.
அதே அப்படித்தான் எங்களோட பெரிய ஐயா சொன்னவர். என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்கள் ஒரு கட்சிக்காரர் இது சம்பந்தமா கதையுங்கோ, ஆனா மீடியாவுக்கு கொண்டு வராதேங்கோன்னு தான் சொன்னவர்.
ஓ, இல்ல இதே சம்பந்தமா ஒரு வசனம் சொன்னாலும் கண்டம் ஆஃப் கோர்ட் நான் அதாவது நான் இதை வைக்கிறேன் நான் கொடுக்குறேன்.
நாங்களே ஓமாம் ஆமாம் ஓமாம் ஓ
ஓகே, இது என்னன்னு சொன்னால் அஹ், காணி செய்து கொண்டிருக்கிற நாங்கள் அசலையல் மானியங்கள் கொடுக்கிறது எதிர்த்தரப்புக்கு எந்த எதிர்த்தரப்பு காணி முதல் வச்சிருந்தாங்க.
ஓ ஓ யாருக்கு எதிர்த்தரப்புண்டா? ம்
இப்ப நான் இது இது சம்பந்தமாக எல்லாருக்கும் காகிதம் அனுப்பிட்டோம்.
சரி.
ஆனா சட்டம் சொல்லுது, அஹ், பைத்திய சட்டம் அஹ், தொண்ணூ ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு திருத்தப்பட்ட சட்டம் தொண்ணூறாவது பிரிவின் கீழே பைத்தியக்காரருக்கு மானியம் பத்துல கொடுக்க சொல்லி.
ஓ, நான் சரி, நான் இதற்கு ஃபுல்லாக ஸ்டடி பண்றேன். இந்த காணி சம்பந்தமான லோயர் தான் இருக்கு, அவட்ட கொடுக்குறேன்.
ஓ ஓகே, நான்
அது ஸ்டடி பண்ணி போட்டு ஒரு நம்பர் இருக்கா உங்கள்கிட்ட?
ஓ நம்பர் இருக்கு, நம்பர் இருக்கு, நம்பர் ரெண்டு ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு.
அது உங்க நம்பர் இதுதானே? ரைட், உங்களுக்கு அடிச்சு காய்க்கிறேன் நான். ஓ ரைட், உங்களோட ஃபோன் நம்பர் இதில் இருக்கு தானே அம்மா?
ஓ கண்டக்ட் நம்பர் எழுதுறேன்.
ஓ ரைட், உங்க உங்களே தான் உங்களோட ஃபுல் டீட்டெயில் போட்டுருக்கீங்களா? அதை ஒரு கவுண்டரே சொல்லியிருக்காரு தானே, இது சம்பந்தம் நிப்பாட்டி போட்டு உங்களுக்கு காய்ச்சி எடுத்து தரலாமான்னு சொல்லி. அது அது பயப்படுத்த நீங்கள் அது கமிட்டியோட போட்டு செய்து நம்ம. சரி
ஏர்போர்ட்டுக்கு அறுபத்தாறு அறுபத்தாறு முடிகிறாங்க.
சரி
ஓ சிவில் வழக்கு தான் முடிவு.
சரி. வேற ஏதாவது இருக்காமா? ஏதாவது இது நீங்கள் இதை வச்சிருந்தீங்களா? இல்லை இல்லை இல்லை. ஆ ரைட், சரி, அதை வேண்டி. ஓ சரி, சொல்லுங்க. அப்ப நான் போகணும் ராசா. என்ன ஓ அது சம்பந்தமா வழக்கு நடக்க வசனமே கதைக்கல.
இது இது சம்பந்தமாக கதைக்கலாம்.
கதைச்சா கண்டம் ஆஃப் கோர்ட், நீதிமன்றத்தை அவமதி.
ஆனா நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறோம். சுனாமி வந்து
அது தெரியும். அதுக்காக தான் வழக்கு போட்டுருக்கீங்க. வழக்கு முடியதான் அது வரைக்கும் பார்க்கணும். அது வரைக்கும் ஒன்றுமே செய்யல.
ஆனா அந்த
வேற வேணா உங்களுக்கு வேலை பண்ண மாட்டா நூறு நாற்பது வரைக்கும் வேலை வரலாம்.
ஆனா இது என்னென்ன சரியான பதிலங்களை தெரியாது.
ஓ, இந்த இந்த அப்பாயின்மெண்ட் இல்லாம அரசியலா கொடுக்குற அப்பாயின்மெண்ட் தானே. அப்ப ஒரு அரசியல்வாதி வந்தவொடனே தனக்கு காய்ச்சி போட்டு கொடுத்து விடுறது. ஆனா இப்ப இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறபடியா அரசியல்வாதியும் இப்ப இல்லை. உங்களுக்கு அந்த அரசியல்வாதியும் இப்ப இருக்க மாட்டார். அப்போதுக்கு ஒண்ணும் செய்யலாது. வழக்கு இருக்கிறபடியா ஒன்றுமே செய்யலாது.
ஆனா இது வெளிச்சத்துக்கு வரவான நாங்கள் நிறைய
ஓ, அதான் வெளிச்சத்துக்கு வர்றது வழக்கு இருக்கிறபடியா வெளிச்சத்துக்கு வந்து அது வேற என்ன போய் கேட்க போறீங்க?
நாங்கள் நீண்ட
போன் போறா சொல்லுங்க.
தாரும் மாற வேண்டி
இல்லடா, ஒண்ணு நன்றி நன்றி. ஓ, அது திருப்தியா முடிஞ்சது. சரி,
வேலையற்ற பட்டதாரிகள் தொடர்பாக பாராளுமன்றத்தில்
ஓ, காப்பி காப்பி காப்பி. ஓ, அது ஆமாம், என்ன லெட்டர் நான் பண்ணிட்டேன் நான் தான். சரி, ஓகே, thanks எல்லாம். கண்டிப்பாக நான் போய் தரேன். சரி, நன்றியா.
நாங்க கடற்தொழில் சம்பந்தமா வந்தாங்க, சமாச சம்பந்தமா தலைவர். ஓ, அதை எடுக்கவே இல்லை. நீங்க பிறகு கதைப்பாங்க கதைப்போன்னு முடிச்சு போட்டு போறீங்க. மக்களோட தேவை எவ்வளவோ இருக்கு. கடற்தொழில் மீனவர் அன்னைக்கு மீட்டிங் வச்சு வந்தவ உங்களோட இணைப்பாளர் எல்லாம் வந்தவர், செயலாளர் வந்து கதைச்சது. நாங்க கடிதமும் கொடுத்தோம். நாங்க இந்த கதைக்க வர அது டொபிக்கே எடுக்கல. அப்ப நீங்க இருங்க இருங்க நீங்க அந்த அங்க நிக்கிறாரு அவர். ஆரம்பம் பண்றீங்க. அந்த ஒரு ரெண்டாயிரம் அங்கத்தவ பிரச்சனை
இது வந்து ஒரு அறிமுகத்துக்காக. எங்க எங்க கட்டாவல
ரெண்டாவல கடற்தொழிலாளர் சமாசம். ஓ இல்ல இல்ல எங்களுக்கு பெருங்கடலும் இருக்கு சார். மற்ற லட்சம் அந்த கதைக்க வர சொல்லி இன்விடேஷன் வந்து பிரியோசனம் இல்லையா இப்ப? விசிட் பண்ணு பங்காள இப்ப அவர் டக்ளஸ் தேவானந்த ஐயா இருக்க இதே நிலைமை தான். கடிதமே வார இல்லை, கடிதமே வார இல்லை. இப்ப கடிதம் வந்து சார் அதை எடுக்க இல்லையே.
கடிதம் பாரதி அதுக்கு
ஒரு ரெண்டாயிரம் அங்கத்தவர பிரச்சனை சார்.
மற்றது
ஓ அவரை கூப்பிட்டு கதைச்சு நான் மீட்டிங் கொண்டு வச்சது.
இன்றைக்கு நடந்த கூட்டம் சார், எனக்கு உண்மையாவே நாங்கள் எவ்வளவோ DCC க்கு வந்திருக்கிறோம். ஒருங்கிணைப்பு குழு தலைவர் யாருன்னு தெரியாதவங்க இந்த மீட்டிங் நடந்தது. தயவு செய்து இனிமேல் காலங்கள்ல ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மட்டும்தான் கதைக்கணும், அவர் தான் பதில் சொல்லணும். இதை வேண்டுகோள் வந்து அன்பா கேட்டுக்கொள்றோம். இதை மட்டும் கவனத்தில்
நாங்கள் கடற்தொழில் சார்பா வாரோம் சார். அதுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு டைமை தரணுமே சார். சமாஜ தலைவர் பூநகரி பூநகரி நாங்கள் ரெண்டாவது சமாஜ தலைவர் நாங்கள பிரதிநிதியா தானே சார் வாரோம்.
தலைவர் கண்டாவல வந்திருக்கிறோம் சார்.
ஓகே ஐயா, நன்றி. ரெண்டாவது இங்கே ஐயா. ஓகே, நன்றி ஐயா.
இன்டர்நேஷனல்.
நான் பாக்குறேன். ஓகே ஓகே, நன்றியா.
ஓகே ஓகே. நான் இப்ப நானும் வெளியில வலிக்கிறோம், நான் வெளியில போயிட்டு அதுக்கு முதல்ல ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து அதுக்கு ஆள் போனா போயிட்டு உள்ள மீடியா நான் நான் கூட
ஐயோ, எங்களை நீங்க இப்ப என்ன பிரச்சனை?
பர்சனலா.
உங்களோட தனிப்பட்ட பிரச்சனை. மின்சாரம் சம்பந்தமா பொது பிரச்சனை தான். லெட்டர் ஒன்று எழுதிட்டாங்களே முதல். லெட்டர் எழுதி வீடியோ கொடுத்தனா ஓ, இவற்றை கொடுங்க லெட்டர்.
அங்க.